அனைவருக்கும் வணக்கங்க. நான் திருப்பூரிலிருந்து அஸ்ட்ரோ ஈஸ்வரி ராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது பதினஞ்சு ஏஎம் திருப்பூர். இப்போ அந்த நேரத்துக்கு நம்மள்ட்ட கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து ரொம்ப உடம்பு கண்டிஷன் சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் இருக்கிறாரு. ஆனால் டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா, அதாவது உடம்பு நிலை எப்படி இருக்குது, செய்யலாமா அப்படின்னு நம்மள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேள்வி கேட்ட நேரம் உதயம் ஆறுடன் ரெண்டாக வருது. உதயத்தை நோக்கி செவ்வாய். அப்போ ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் தான். ஆறு அப்படிங்கிறப்ப நோய் பிரச்சனை, அவர் சார்ந்த கேள்வி அப்படிங்கிறது கரெக்டு தான். ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட கேள்விங்கிறது சரிதான். அப்போ நம்ம இதையும் கவனித்து சொல்லணும். இப்போ உதயத்தை நோக்கி செவ்வாய் வளரும், ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த ஆப்ரேஷன் பண்ணால் அந்த அவர் சரியாகுமா அப்படிங்கிறத பார்த்து நம்ம செய்யுங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றது ஆப்ரேஷனுக்கு உண்டான கிரகம் தான். இருந்தாலும் இந்த உதயாதிபதி பாலில் போய் நீச்சத்தில் இருக்கிறார், அதுவும் பத்தாம் இடத்துல. அப்போ இந்த கவிப்பு போய் பதினொன்றாம் இடம், வெற்றின்னு சொல்லக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்துல கவிப்பு கூட மாந்தியோட குளிகையோட சேர்ந்து இருக்கிறாரு. அப்போ இந்த கவிப்பு கவிக்க போகிறது புதனை, அப்போ உதயாதிபதிக்கு. அப்போ நம்ம சொன்னோம் ஆப்ரேஷன் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ச வேண்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணுனாலும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதாவது சரியாக வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லி. அதே போல் அவங்க சொல்லி ரெண்டே நாள் தாங்க அவர் வந்து அதாவது இப்போ அவங்க இல்லை. அதாவது அந்த ஆப்ரேஷன் பண்ணாமையே ஐசியூலேருந்து ரொம்ப உடம்பு சீரியஸாக இருந்து ஆப்ப டாக்டர் சொன்னது அதுதான், ஆப்ரேஷன் பண்ணாலும் வாய்ப்பு குறைவு, பிழைக்க வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நானும் அதை தான் சொன்னேன், ஆப்ரேஷன் பண்ணாலும் வாய்ப்பு குறைவுங்க, பிழைக்க வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு நாள் கூட இல்லை, மறுநாள் ரெண்டே நாளில் அவங்க தற்போது இப்போ உயிரோடு இல்லை. அப்போ இந்த பிரசனத்து மூலயமா அவங்களுக்கு ஆப்ர இழந்தது ரொம்ப வேதனைக்குரியது தான். இருந்தாலும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விரயங்களை தவிர்க்க முடியும். இது மூலயமா ஆப்ரேஷன் பண்ணி அவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப பின்னடைவு உள்ள குடும்பம் அப்படிங்கிறப்ப அவங்க நிறைய பொருளாதாரத்தை தவிர்க்க முடிஞ்சிச்சு. இருந்தாலும் அவங்க இழப்புங்கிறது பெரிய கஷ்டந்தாங்க. இருந்தாலும் நம்ம இந்த ஆப்ரேஷன் மூலயமா அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு பலன் சொல்ல முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத ஒரு திருப்தி இருக்குது. இதே போல் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்துக்கு நம்ம இந்த பிரச்சனை பார்த்துட்டு நம்ம செய்கிறப்ப அதை நம்ம செஞ்சால் சக்ஸஸ் ஆகும் ஆகாது அப்படிங்கிறது அந்த பிரசனத்து மூலயமா நம்ம சொல்ல முடியுங்க. இதுபோல் உங்களுக்கு பிரசனம் தேவைப்பட்டால் நீங்கள் என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். Triple nine four zero three one eight five three. Prasanna ஜோதிடர் ஆர் ஈஸ்வரி ராஜ், திருப்பூர். நன்றி.